காலையிலேருந்து ஆளை காணுமே, எங்கடா போய் தொலைஞ்சாலும் ஒன்றும் தெரியல. என்னடி இது, நம்ம கேட்கறதுக்கும் பயமாக இருக்குது. வர வர இவ்வளோக்கு பயந்து தொலைய வந்துட்டா இருக்கு. எங்கே போகிறோம் வாரம் முன்னாடி முன்னாடி சொல்லிட்டு போவாளுவோ, இப்போ ரொம்ப திமிரு எடுத்து போய் நிற்கிறாளுவோ. புருஷங்காரன் இப்படி வேலைக்கு அனுப்பிவிட்டு உள்ள கிளம்பிடுறாளுவோ. சாயங்காலம் வந்து அந்த அந்த பையன் என்னைய வந்து வாங்க வானம் கட்டிக்கிட்டு கிடக்கிறான். எங்கே தான் போனாலுவளோ தெரியலையே. இன்னும் புள்ளியோட இன்னும் கட்டி கூட கொடுக்கல. அது கட்டிலையும் கிழவி மாரி தான் நியாயம் பேச போட்டாளுவோ எங்கே மாரி. நாங்கள் வீட்டில் உட்காந்து டேவுடு கட்ட வேண்டிய காவல் காக்க வேண்டியதாக இருக்குது. இவ்வளோ கிளம்பிடுறாளுவளா. என்ன தொடர்ந்து சொல்கிறது? ஏடுபட்ட சிரிக்கவளா என்னதான் பண்ணுறதுன்னு தெரியலையே. காலையில் வந்து எல்லா வேலையும் டக்கு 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 டக்குன்னு செஞ்சு போட்டு ஒரே ஓட்டமெல்லாம் ஓடுறா. ஏட்டி எங்கட்டி கிளம்பிட்டோன்னு கேட்குறோம். இருங்கட்ட, ஒரு முக்கியமான விஷயம். இந்த சயா வீட்டில் என்னமோ பிரச்சனையா, என்ன பிரச்சனைன்னு தெரியல. அந்த எடுபட்டவளுக்கு அவன் மாமியாரை வந்ததும் வராட்டுமா சாவடிச்சா. செத்த செத்த உடனே அவள் பிரியா நிற்கிறா. அந்த மாதிரி சொல்லி கொடுக்குறா போடுறக்கு இவ்வளோளுக்கு. நீ உன் மாமியாரை சாவடிச்சு போட்டு சாவடிச்சு போட்டு பிரியா சுட்டு உன்னை யாரும் கேட்க மாட்டாவோ இன்னும் சொல்லிட்டா போடுறக்கு அந்த எடுபட்டவ. வரட்டு மட்டும் நானும் இருக்கிறோம். என்னன்னு தெரியல, 3 நாளாக ஆளை காணும். எங்கிட்டு போய் தொலைஞ்சிருந்து இன்றைக்கி தான் வந்துருப்பாளாட்டுக்கு இவ. அதனால் இவ்வளோ ஓடி போட்டாள் போடுறோம். ராக்கா ராக்கா, காலையில் இட்லி சுட்டு போட்டு வச்சு போட்டு மதியத்துக்கும் சோறை குக்கரில் வச்சு போட்டு பருப்பை வச்சு போட்டு போட்டாளா. எங்கடா போய் தொலைஞ்சாலோ தெரியல. நானும் காலையிலேருந்து கேட்டுக்கிட்டே இருக்கேன். இந்த பயலுவ புள்ளியோட இதுவோ. விளையாட உக்காந்து விளையாடுங்கடானா என்னம்மா சைடு மேனா பயிடு மேனா என்னம்மா போட்டு நம்மள மூஞ்செல்லாம் மூஞ்சி முகரையெல்லாம் பேர்த்து காயமாக்குறானுங்கள. நான் என்னட்டா சொல்கிறது, புள்ளியோடா பிறந்தது உக்காந்து விளையாடாத. என்ன விளையாட்டு கட்டி கொடுத்துருக்காங்க அப்போ நான் ஆட்டாலும் சேர்ந்துக்கிட்டு என் மவனை உடைக்கணும் நல்லா. ஏட்டி ரேக்கா ரேக்கா எங்கிட்ட இருக்கிற வந்து தொலட்டி வர்ற ஆட்டுறதுக்கு புள்ளியோட பெற்று வச்சிருக்கிற புள்ளிவோ எல்லாம் பறக்குது. விளக்க மாட்டா எடுக்குள்ளே சுட்டு சொருவிக்கிட்டு. காட்டா ஊஞ்சலாம் ஊஞ்சல், என்ன ஊஞ்சல் பறக்குதான் ராக்கெட்டை என்னென்ன பேச்சு பைத்தியமே பிடிக்குது. என்னத்தை சொல்கிறது நானும். கடவுளை கடவுளை என்ன ஈட்டுட்டு வந்து இந்த மாதிரி குடும்பத்தெல்லாம் வாக்கப்பட வச்சு என்னை பெற்ற பிள்ளையும் சரியில்லை, கட்டின ஆம்படையானும் சரியில்லை. என்னத்தை நான் சொல்கிறது எல்லாம் என் களப்பாடாக போச்சு. களப்பாடெல்லாம் கட்டி அடிக்குது. இவ்வளோ கேவி கேவி காலையிலேருந்து எனக்கு தொண்டை தண்ணி வெட்டி பிடிச்சி இந்த ஆள் இருந்து இருந்து பார்த்துட்டு இது சரிப்பட்டு வராதுட்டின்னு வேற என்னமோ சமைக்கிறாப்புல. இந்த பையன் எப்போ பாரு வந்ததுலேருந்து தூங்கிட்டே தான் இருக்கான். இந்த புள்ளிவை நம்மளை விட்டா போதும்னு தொல்லன்னு கதவை எடுத்து போட்டுக்கிறான். இந்த குட்டி படைவை சேர்ந்துக்கிட்டு குட்டி சட்டா மாரி சுற்றி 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 நம்மளை போட்டு சுரட்டி கட்டி அடிக்கிறவ. இந்த சண்டுல குண்டுல நிற்கிறாளா? உங்ககிட்ட காணுமே. அம்மா லட்சணமாவா வீடு வாசலாம் அடித்து கூட்ட போறாவோ? வீட்டுக்குள்ளே குப்பை கட்டினால பொறிக்க போட மாட்டா எடுப்பட்டவ. எங்கே போய் தொலைஞ்சாலும் தெரியலை. இவ்வளோட்ட பேசுறதுக்கும் பயமாக இருக்குது, வைக்கிறதுக்கும் பயமாக இருக்குது. என்ன மொட்டை அக்கா உக்காந்து கிடக்கு தனியா? ஏக்கா ஏக்கா என்னக்கா உக்காந்து கிடக்குற? என்னாச்சு? என்ன என்ன ஒரு மாதிரி சுணங்கி போய் உக்காந்துக்கிறிய?
என்னக்கா என்ன உன் அக்காலும் உன் மாமனும் உள்ள லூட்டி அடிக்கிறாங்களோ? லூட்டி நீ பார்க்க முடியாத வந்து உட்காந்து கிடக்குறியாத்தா? பாவான உன் கதை. ம் என்னத்தவோ என்னமோ ரெண்டாம் நேரங்க வாக்கப்பட்டாலும் வேற ஆளுக்கள்ல வாக்கப்பட்டிருக்கணும். அக்காக்காரி உயிரோட இருக்கும்போதே வாக்கப்பட்டு இந்த உட்காந்து தான் உட்காந்து உட்காந்து கேடு கட்டல்ல உட்காந்து கிடக்க வேண்டியதா இருக்கு. என்னம்மா போ, உனக்கு நேரம் சரியில்லை பாவம். ம் வேற யாருக்கிட்டையாவது போய் வாக்கப்பட்டுனா நல்ல ராஜாத்தி கணக்கில் இருந்திருக்கலாம். என்னமோ போ. ம் என்னமோ சொந்த மண்டத்தில் இழுத்து மாட்டை வச்சு என்னமோ உன்னையும் சீரழிச்சு விட்டாங்க, என்னையும் சீரழிச்சு விட்டாங்க போ. சரி யாக்கா, என்ன இந்த ரேக்கால பார்த்தியா இல்லை உள்ளக்குள்ள இருக்கிறாள் அங்கே வந்தாளாக்கா? என்ன காலையிலேருந்து வலை போட்டு சொல்கிறோம், ஆளையே காணும். இந்த புள்ளுவ மக்கள் என்னை விடவே மாட்டேங்குது. உயிரோட ஏண்டி இருக்கிறேன்னு போட்டு போட்டு அடிக்கிறவோ விளாடுவோ என்னத்தை நான் சொல்கிறது? ஆடா நீ ஆட்டி இந்த கடையாக கேட்குற? ம் இந்த வீட்டு தொம்பையும் காணும் பாரு, எங்கிட்ட போய் தொலைஞ்சு விட்டாலோ பண்ணுறக்க எல்லாம் சேர்ந்துக்கிட்டு என்ன ஒரே ஓட்டமெல்லாம் ஓடினா என் வீட்டுக்காரி. ம் எங்கிட்டி போகிறேன்னா இந்த விசாலாட்சி மருமக ஷயா, அந்த ஷயா 3 நாளாக எங்கிட்ட போயிட்டாளாம், இன்றைக்கி தான் வந்திருக்கிறாளாம். என்னன்னு தெரியல, நான் போய் பார்த்துட்டு என்னன்னு ஒரு எட்டு கேட்டுக்கிட்டு வாரோம். நமக்கு நல்லா ஒன்றுனா ஒடியாடுறாளன்னு சொல்லிக்கிட்டே ஓடனத்தான். ம் இன்னும் ஆளை காணும். இந்த மணி 12 ஒன்று ஆக போகுது. ம் எங்கிட்ட போய் தொலைஞ்சாலும் ஒன்று தெரியலையா? ம் என்னடி இது பெரிய கலப்பாடாக இருக்குது, கேட்கறதுக்கும் பயமெல்லாம் இருக்குது. என்னம்மா அந்த மோனிகா மருமவ இருக்கிறாள, அவளை சைலண்ட்டாக கமுக்கமாக இருந்துக்கிட்டு பல வேலை வேலை பார்க்குறாளோல, அந்த மாதிரி இவ்வளோ எங்கே பார்த்து விடுவாளோன்னு நானும் வர வர பயமாக இருக்கு. நேற்று கேட்டதுலேருந்து. ஆடா ஆடா யாக்கா கேட்குற, எனக்கும் அதே பயமாக இருக்கு. யாக்கா இந்த மோனிகா மருமவ பண்ணால கூட்டு என்னம்மா குழம்ப வச்சு தண்ணி இவங்கெல்லாம் கட்டி கட்டியாக துணுப்பிட்டு அவளுக்கு தண்ணியை ஊற்றி விளாசி வச்சாங்கல்ல, அந்த ஞாபகம் தாக்கா எனக்கும் வருது. இவ்வளோ எதுவும் கேள்வி கேட்டால் பயமாக இருக்குக்கா, எதுவும் பண்ணிக்கினி விட்டுருவாளானு. ம் ம் அதனால நான் எதுவும் கேட்கவும் முடியலை, வல்லவும் முடியலை, துப்பவும் முடியலை. பாரு என்னத்த சொல்கிறது. அப்போ இவளும் அவ்வளோ கூட தான் போயிருப்பாளோ போல இருக்கு என் மருமவ. ம் எங்கிட்டும் போவாத நல்ல உள்ள உள்ளார அடக்க ஒடுக்கத்தில் இருந்தவன்னு என் சம்மந்தி சொன்னப்பயே எனக்கு புரிஞ்சிருக்கணும். நக்களுக்கு சொல்லியிருப்பா போல இருக்கு அந்த மாமாவ மகராசி. ம் நான் என்னத்தை சொல்கிறது, நல்லவ நல்லவன்னு சொல்லி விலை போகாத மாட்டெல்லாம் சண்டையில் வைக்கிற மாதிரி விட்டு போடுறாளுவ நம்மக்கிட்ட. இங்கே வந்து எல்லாம் இல்லாத வேலையெல்லாம் காட்டு. வீட்டில் என்னத்தை சொல்கிறது, வயிற்றுச்சலாக தான் இருக்குது. அவள் வீட்டில் இருக்கும்போது கஞ்சிக்கு கூட குடிக்க வழி இல்லாத இருக்கும். நம்ம வீட்டுக்கு கட்டிக்கிட்டு வந்த உடனே நம்மளை ஏறி மிதித்து நம்மளை கீழே உட்கார வச்சு நாய்க்கு தட்டில் சோறு போடுற கணக்கில் போடுவாள் போல இருக்கு. ம் இதெல்லாம் தானே நடக்குது நாட்டில். எனக்கு என்னமோ அந்த மோனிகா கதையை கேட்டதுலேருந்தே அரசல் புரசலாக உள்ளார என்னமோ போட்டு அலசுது அக்கா பயம்மா. ஆடா என்னமோ என்னமோ ஏழோன்னு சொல்லாதட்டி. ம் அதுதான் உண்மை பாரு. என்னத்தை நான் சொல்கிறது, எனக்கே கடுப்பாக இருக்குது. இனி இவ்வளோ எங்கே போயிட்டு எங்கே வந்தாலும் எங்கம்மா போனால் வந்தேன்னு நான் கேட்கணும் போல இருக்கு. இந்த இனிமேலாம் முன்ன மாதிரி திட்டுனதெல்லாம் வச்சுக்கிட்டோம்னு வச்சுக்க, அப்புறம் நமக்கும் அவ்வளோ ஏதாவது சோட்டில் குட்டில் விஷத்தை கறந்து குட்டு விட்டாலுவோ போய் சேர வந்துட்டோம் நேர நேரத்தோட. ம் ம் நான் என்னத்தை சொல்கிறது, எல்லாத்துக்கும் கற்றுக் கொடுக்க வந்துருக்கா அவருக்கு இந்த ஏடுபட்டவ இந்த மோனிகா மருமவ. மொகரைய பற்றிய மொகரையா மொகரைய படிக்கட்டு மாரி இருக்கும். ம் ம் என்னம்மா இப்போ என்ன மாதிரி தான் அவன் நினச்சிக்கிட்டு பொண்ணை எடுத்தான்னு தெரியலத்தா. நம்மெல்லாம் வசதியாக இருக்கிறோம்னு நம்மளை பார்த்துப்புட்டு நம்மளும் போய் ஏதாவது ஒரு பெரிய குடும்பத்தில் பூண்டோம்னா நம்மளும் நல்லா பார்க்கறதுக்கு மறுவாதியாக இருக்கலாம்னு போய் பூண்டா போடுறதுக்கு அண்டை வீட்டில். பூண்ட இடமாவது பணத்துக்கு ஆசைப்பட்டு பூண்டு என்ன பிரயோஜனம்? ஒன்றுத்துக்கு வழி இருக்கா? இப்போ ஒரு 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 வாய் தண்ணிக்கு வழி இருக்காட்டி அவளுக்கு. இது மாதிரி தாண்டி ஊரில் நான் பல பேர் சுற்ற அளவு பெருமைக்கு போய் பிள்ளைக்கு தாலி கட்டி வச்சுப்புட்டு கடைசியில் பிள்ளைக்கு நமக்கும் சம்மந்தமே இல்லாத அளவுக்கு பண்ணி விட்ற அளவு. எல்லாத்துக்கும் காரணம் நம்மளை மாதிரி பொம்பளை விடாண்டி. மாமியா மாமியான்ட்டு இவ்வளோ தாண்டி ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கிற அளவு. நம்ம தகுதி கேட்ட இடத்துல பொண்ணை பார்க்கணும். பொண்ணை பார்த்தாக்கா அவள் நம்மளுக்கு கடைசி வரைக்கும் கஞ்சி விட்டுவா, தண்ணி விட்டுவா. இந்த பாரு, இன்றைக்கெல்லாம் எல்லாமும் செஞ்சு வச்சுட்டு தான் ஓடினா. நம்ம சும்மா சொல்லக்கூடாது இவ்வளையும். செஞ்சு வச்சுட்டு தான் ஓடினா இந்த மாதிரி இந்த ஆளும் எக்கா காரியும் சேர்ந்துக்கிட்டு போய் உட்காந்துக்கிட்டு டைனிங் டேபிள் ஒரே வாட்டை தான் பாரு. துண்ணுக்கிட்டு உட்காந்துருக்குறாங்க. என்னமோ அவள் வேலை எப்படியோ அதை முடிச்சுவிட்டு அவள் எங்கிட்ட போறா வரான்னு விட்டுணும் போட்டிருக்கு. இனி என்னத்தை சொல்கிறது, நம்ம கண்ட்ரோல் பண்ண காலமெல்லாம் போயிடுச்சு. இனி நம்ம கழியை உணிக்கிட்டு நடக்கிற வேண்டிய காலம் நம்மளுக்கு. அவளும் மருமக எடுக்க போகிறா, உன் பேர பிள்ளைகளும் வயசுக்கு வரட்டுட்டோம். எல்லாரும் அப்படித்தான் இருக்கிறோம். நமக்கும் வயசாகி போச்சு. இனி இவ்வளோ கண்ட்ரோல் பண்ணி என்ன பண்ணுறது? நம்மளுக்கு பெற்ற எடுபட்ட பயலுவ இருக்கானோ இந்த எடுபட்ட பயலுவ. இவன் நல்லா வருது பாரு வாயில். இவனை ஒழுங்காக இருந்தாக்கா ஏன் இவ்வளோ சுற்றாளுவோ? நம்மளை கேட்க முடியும். நீ நம்மளாம் கேட்க முடியாதுட்டா. நம்ம கேட்டோம்னு வச்சுக்க, அப்போ மோனிகா ஒதுக்கி ஓரம் கட்டினா பாரு அவ. அந்த மாதிரி நம்மளும் ஒதுங்கி ஓரம் கட்டி தான் கிடக்கணும் இருக்கு. யாரும் நீ எல்லாம் வெறும் சாம்பார் தான் குடிக்கிறவ, நீ ஏதோ தின்னுட்டு கிடப்ப. நானும் மீன் கறி தின்னுப்புட்டு தின்றவ. நல்லா தின்னு உடம்ப கிங்குன்னு வச்சிருக்கிற ஆள். நாளே நல்ல உடம்பு சப்பையாக பிடிச்சுனா என்ன பண்ணுறது? நாய் கூட சீண்டி பார்க்காது. நான் ஏன் சீண்டி பார்க்கறது? கழியை பிடிச்சி நடக்கிறதுக்கு என்ட்ரிக்கிட்டு டெம்பு இருக்காது எனக்கெல்லாம் பார்த்துக்க. அந்த மாதிரி இருந்தால் என்ன பண்ண முடியும்? ஏக்கா ஏக்கா இங்கே வந்தாடா சொல்லி. காலையிலேருந்து அடுப்பு எரியுது எரியுது, என்னத்தை வச்சிருக்கிறான்னு தெரியல. என்ன போய் பார்க்குறோம், குழம்பு குக்கரோட எரிஞ்சுக்கிட்டு இருக்குது. எல்லாம் கருவி போய் குக்கர் வெடிச்சிட மாட்டுக்கு நான் போய் நிறுத்தி விட்டு வெளியில் வந்துட்டேன். அந்த கதவையை பூட்டி விட்டு. என்னதான் இவளுக்கு சிந்தனான்னு தெரியலக்கா. எடுபட்டவ எங்கே போய் தொலைஞ்சானு தெரியல. காலையிலேருந்து என்னமோ அவசரம் முக்கியமான வேலைன்ட்டு எங்கே போனான்னு தெரியல. சொல்லிவிட்டு ஓடியா போட்டாளா. அங்கேயும் ஓடி போனால, இங்கேயும் இவளும் ஓடிவிட்டா, பக்கத்தில் இருக்கிறவளும் ஓடிவிட்டா. மூணு பேரும் அம்மா வேகத்தில் ஓட்டிருக்கிறாளுவோ. என்ன ஆச்சு ஏதாச்சு இருக்கிறாங்களா செட்டாங்களான்னு பார்க்கறதுக்கு எடுபட்டவளுவ. வந்து உக்காரு வா. என்ன ஆனங்கப்பட்டு என்னட்ட கிழிக்க போகிறேன்? ஒன்றும் கிடையாது. நேற்று என்ன நடந்ததுன்னு பார்த்தியா மோனிகா மருமகளுக்கு? மோனிகா மருமக என்ன பண்ணா? மோனிகாளுக்கு என்ன ஆச்சு? என்ன ஒப்பாரி வச்சு தெருவில் சிரிப்பா சிரிச்சா நம்மளே நக்கல் பண்ணிக்கிட்டு வந்தோம். அந்த மாதிரி நம்மளுக்கும் ஆகக்கூடாதுன்னா செவனோன்னு வாயும் சூட்டையும் மூடிக்கிட்டு உக்காரட்டி. இருந்தாலும் இதெல்லாம் நல்லா இல்லையாக்கா? அதுக்குன்னு நம்ம பயந்துலாம் நிற்க முடியாது. நீ நம்ம பயந்துக்கிட்டு கடை. என்னடி புது கலப்பாடா இருக்கு? நீ என்னைக்கு யாருக்கும் பயப்பட மாட்ட ஆளு. இன்னைக்கு என்ன உனக்கு பயம் வந்து கிடக்கு பயம்? அந்த மாதிரிலாம் அவ்வளோ பார்த்து நம்ம பயந்துக்கிட்டு உக்காந்துடணும்னு வச்சுக்க, இவ்வளோ ஏறி மிதிச்சு என்னக்கா போட்டுருவாளோ நமக்கு. நல்லா இருக்குது உன் கடை. பயந்தாங்களாம் அதுக்குன்னு கேட்கக்கூடாதாம்ல. நானெல்லாம் கேட்பேன் தான். என்ன அப்போ கேட்டு அடக்கி வச்சாலும் குடும்பத்தில் ஒழுங்காக குடும்பம் குடும்பம் பண்ண வாழ்வா. இல்லை இப்படி சுட்டிக்கிட்டு சுட்டிய ஓடிட்டான் எப்போ ஓடி போட்டாளா? அந்த மாதிரி மூஞ்ச பட்டியா மூஞ்ச அவ்வளோளுக்கு. மூணு நல்லா சேர்ந்துருக்குது பாரு மூணு.
அட யாயக்கா உக்காருக்கா, நீ வர. ஏன் விட்டு ஆளுன்னா ஓடி விட்டா என்கிட்ட. மூணு பேரும் சேர்ந்து என்னட்ட வெட்டிக்கிட்டு சாதிச்சுட்டு வந்துருக்கிறாளோன்னு தெரியல. அந்த கதையை விடு. என்கிட்ட போய் பேசிட்டு கதை பேசிட்டு ஏதாவது வாங்கி துண்ண போயிருக்கிறாளோ போல இருக்கு கடைக்கு. நம்மளாம் அங்கே இருந்தோம்னா நமக்கு நாலு வாங்கிட்டு வந்து கொடுக்கணும், காசு பணம் செலவாகும்னு இவ்வளோ மூணு பேரும் துட்டம் போட்டு வெளியில் புள்ளையெல்லாம் நம்ம தள்ள கட்டிவிட்டு போட்டாளோ போல இருக்கு. என்னட்ட நான் சொல்கிறது? சரி உக்காரு, எரிச்சல் ஆகாத. அப்புறம் என்ன பண்ணுறது? நம்மளை நம்ம எல்லம்மா மருமக என்ன காட்டு காட்டுனா அதுக்கு இவ்வளோலாம் வந்து தானே நம்மளை சமாதானம் நம்மளெல்லாம் சப்போர்ட் பண்ணி செம்ம கிழி கிழிச்சாண்ட ஏகவல்லிய. பின்ன அதுமாரி நமக்கு எல்லா வகையிலையும் நமக்கு உதவி பண்ணுறவ நம்ம மருமகளோ தான். நீ வந்து சும்மா எடுத்தோம் கவுத்தோம்னு கேள்வி கேட்டு கிடக்காத. உன் வீட்டில் நடக்குது பிரச்சனை, கொஞ்சம் அடக்கி வாசி. அதுக்காக கூட எங்கிட்டாவது போயிருப்பாளுவோ அவ்வளோ மூணு பேரும் சேர்ந்துக்கிட்டு. ஏன் என்ன அப்புறம் அந்த ஏகவல்லி சும்மா விட முடியும்? உங்கள் வீட்டு இடத்துல வீட்டை கட்டிவிட்டு நீ என்னம்மா இவ்வளோ மேலே இப்போ கோச்சிக்கிட்டு நிற்கிறிய? செத்த நேரம் ஒரு 2 மாதத்துக்கு கம்முன்னு இருக்கா, இவ்வளோ விட்டு தான் முடிக்கணும் பாரு. ஆனால் ஆட ஏண்டி கேட்குற? இவ்வளோ அப்படி சும்மா விடக்கூடாது. நம்ம எதுவும் பேசிக்கிட்டு தான் இருக்கணும். நீ சொல்கிறது கரெக்டு இருந்தாலும் நம்ம கண்ட்ரோலில் வச்சுக்கணும் பாரு. என்னத்த நான் சொல்லுவேன், எரிச்சலால வருது எனக்கு. இந்த பய திருட்டு பையன் வந்தான் பாரு. வந்தான் நைட்டு. இந்த மாதிரி நடக்கிற எடுபட்ட பயலை. என்னத்த நான் சொல்கிறது? பொசக்கட்ட பையமாவன் நான் கேள்வி கேட்டேன், நல்லா தான் கேட்டேன். ஒப்பங்காரன் நல்லா சொட்டு சேர்த்து வச்சுட்டு போவான். அடுத்த ஒப்பம் வீடே இல்லாத புறம்போக்கு சிரிக்கி ஊட்ட கட்டுவா. இடத்த அடுத்த வீட்டில் இடத்த ஊட்ட கட்டுறா. என்னடா நீ பண்ணிக்கிட்டு இருக்கிற? ஒன்று இடத்த வாங்கு, இல்லை போலீஸ்காரங்களை வச்சு மிரட்டு. என்னடா பண்ணிக்கிட்டு இருக்கிற நீனு? நீ எல்லாம் ஒரு ஆம்பளை புள்ளன்னு உன்கிட்ட சொல்கிறேன் பாரு. கடவுளை கடவுளை எல்லாம் தலையெழுத்து. உன் மாமியா வீட்டு சனமெல்லாம் வசதியில் இருக்குது. என்னம்மா நீ பண்ணுறதெல்லாம் சரியில்லை, நீ பிச்சைக்கார பையில தான் போக போகிற பாரு, எனக்கு நல்லாவே தெரியுதுன்னு கேள்வி கேட்டேன் பாரு. சொல்கிறான் எடுபட்ட பையன் மாமான். என்னத்த வருது பாரு வாயில் அசிங்க அசிங்கமாலாம் உன்னை. இன்ன வரைக்கும் பிள்ளை நான் கேட்டதில்லை என் பெத்த பிள்ளைய. என்ன சொல்கிறான்? அம்மா இடம் எடுத்துக்கிட்டா எடுத்துக்கிட்டு போனா போகிறாங்க, என்னம்மா பண்ண போகிற இடத்துல? எங்கிட்ட போய் தொலையட்டும் விடுமா. நம்ம எல்லாம் இப்போ எல்லாம் ஒரு நாளைக்கு சாவ தான் போகிறோம். என்ன உன் கையை தனியாக, காலை தனியாக, முட்டி தனியாக, இடுப்பு தனியாக, உடம்பு தனியாக, மண்டை தனியாக புதைக்க போகிறாங்க பட்டு இடத்துல. ஒரு 6 அடி தாம்மா செத்துட்டா எதுக்குமா இடம்னு கேட்குறான் பாரு. அக்கா எனக்கு எரிச்சலான எரிச்ச. எடுபட்ட பயலை, உனக்கு அறிவு இருக்காடா, அறிவு கட்ட நாயை. ஒப்பங்காரன் சேர்த்து வச்சுட்டு சாவுவான். நான் உனக்கு நல்லபடியாக உனக்கு ஒரு வழியை பண்ணிட்டு நம்ம செத்து போனாலும் பரவாயில்லன்னு நான் நினச்சிக்கிட்டு இருக்கிறோம். நீ பண்ணுறதெல்லாம் சரியில்லை பார்த்துக்கோ தம்பியோ அப்படின்னு எல்லாம் கேட்டான். அதோட சரி சரின்ட்டு கம்முன்னு போயிருக்கிறான். எனக்கு சரிப்பட்டு வரல கையெல்லாம். அவன் பேசுறதெல்லாம் ஒன்றும் புரியலை பாரு. அவன் பேசுறது இருக்கிறதையும் எல்லாத்தையும் எடுத்து எல்லாருக்கும் இல்லை போகிறவங்க வரவங்களுக்கெல்லாம் கொடுத்து விட்டு போட்டா என் பேரன் என்ன நடுத்தெருவுல நிற்பான். எல்லா சொட்டையும் நானும் பார்த்து எழுதி என் பேர பிள்ளை மேலே வச்சுட்டு நானும் என்னைக்கு நமக்கு விடிவு காலமாக அன்னைக்கு போய் சேர வேண்டிட்டான் பாரு. இவனெல்லாம் நம்மள்ட்ட இருக்க முடியாதுக்கா. நீ சொல்கிறதும் கரெக்டு தான் பாத்துக்கடி. எனக்கும் அங்கங்கங்கன்னு சொட்டு ஏகப்பட்ட சொட்டு கிடக்குது. எனக்கு உனக்காவது ஒரே பையன். நீ செத்துட்டனா சொட்டுக்கு போட்டி போடுறதுக்கும் பங்கு போடுறதுக்கும் ஒருத்தவங்க வரமாட்டாங்க. ஆனால் எனக்கு ஆறு புள்ளிவ, அதில் வந்து மூணு சிரிக்கி ஒரு காலை நான் பெற்ற விழுவா. அவளு மூணு பேரும் வந்து எனக்கு மூணு பங்கு போடுங்கன்னு சொல்லுவாளுவோ எல்லாத்துலேயும். கொஞ்சமாவது நம்ம அண்ணன் தம்பி நமக்கு செஞ்சானுவல அவன் நல்லா இருக்கணும்னு கூட அவ்வளோ பார்க்க மாட்டாளுவாடி. எல்லாத்தையும் மூணு பங்கையும் பிரித்து எவன் அவனுக்கு பொம்பளை பிள்ளை அதிகமாக அவனுக்கிட்ட நல்லா சேட்டு எழுத போகிறான் பாரு. நம்ம உயிரோட இருக்கக்குள்ள இவனுக்கு நல்லது கடை செஞ்சுட்டு போடணும். இல்லை நம்ம செத்ததுக்கு அப்புறமும் இந்த சிரிக்கி இருக்கிறா பாரு, வீட்டுக்கு வாழ வந்துருக்கிற சிரிக்குவா நம்மளை நல்லா சிரிக்க வச்சு செத்து போன பண்ணுற செருப்பால் அடித்து என்னென்ன பண்ணாலும் பண்ணுவாளோ நாலு பேர் பார்க்க மாதிரி அடித்து நம்மளை செத்து கிடப்பான். அப்போவாவது அப்பையும் அடித்து நம்மளை சொத்து எழுதக்கூடாது, எழுதாமல் போட்டுட்டு போட்டால சிக்கலில் விட்டுட்டு போட்டால நடுவில் அடிக்கிறதுக்கு தேவையில்லாத வேலைகளெல்லாம் சொத்தை சீக்கிரம் எழுதி வைக்க வேண்டிட்டான் பாரு. நமக்கு வா காடு வாவானுது, வீடு போப்பானுது, எப்போவோ எந்த நேரமோ இன்னும் எட்ட நேரமோ. ம் ம் யாரு கண்டது அதை பாரு. இதெல்லாம் ஒரு உதாரணம் தான் நமக்கு. அந்த எடுபட்ட அந்த ஏகவள்ளி இருக்கிறாள எல்லாமே மருமவ, அவள் செஞ்சதெல்லாம் நமக்கு ஒரு உதாரணம் தான் இன்னைக்கு. ம் எம்மா ஆனாலும் எம்மா தைரியத்தை பாருட்டி அவளுக்கு. அடுத்த வீட்டில் வந்து இடத்த கட்டிக்கிட்டு ம் என்னடி இது, ஒரு ஆம்பளை இருக்க இருக்கிறான். ம் என்னதான் பண்ணி மாய மந்திரம் பண்ணி வச்சாலும் தெரியலை. சரி விடுங்கட்டா. ம் அதையே பற்றி பேசிக்கிட்டு இருக்காதிய. இந்த மோனிகா விஷயம் என்ன ஆச்சுன்னு கொஞ்சம் போய் வாங்க, போய் ஒரு எட்டு பார்த்துட்டு இவ்வளோ எங்கே இருக்கிறாளோன்னு தேடி இழுத்துக்கிட்டு வருவோம். இவ வர அரை குறை ட்ரெஸ்ஸோட போனால் எங்கிட்டாவது போய் என் பேர் மானத்தை வாங்கிட்டு வந்துட போறா. வாங்கட்டா போவோம். ஆனாலும் உன் மருமவளை கொஞ்சம் அடக்கி வைட்டி. சட்டையை வர சட்டையை ஆளு மொச்சர கட்டையும் உயரமாக இருக்கிறதுக்கு அதுக்கும் தொட தேர்த்திக்கிட்டு கட்டி வச்சிருக்கிற பாவாடையை. என்ன வெளிநாட்டில் வாழ்ந்தாலும் இந்த ஊரில் இருக்கிறதெல்லாம் ஒரு இதுதான் பார்த்துக்க.